ஒரு குழந்தை பிறப்பு இவ்வளவு வித்தியாசமாக இருக்க முடியுமான்னு நம்மளை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி தன்னோட குழந்தைகளை பெற்றெடுக்குது இந்த உயிரினம். இதுக்கு பேர் Surinam toad, ஒரு தவளை தான். இது தென் அமெரிக்காவோட மழைக்காடுகளில் காணப்படக்கூடிய ஒரு இனம். பொதுவாக நமக்கு தெரிஞ்ச தவளைகள் தேரைகள் என்ன பண்ணும்? நீர்நிலைகளில் போய் முட்டையிட்டுரும். அந்த முட்டையிலேருந்து இளரிகள் வெளியில் வரும். அந்த டேட்போல் அப்படின்னு சொல்லுவோம், தலைபிரட்டைகள். அப்படி தலைபிரட்டையாக அது வாழ்ந்து அதுக்கு தேவையான உணவை அதுவே பிடிச்சி சாப்பிட்டு வாழ்ந்து அதுக்கப்புறம் கால்லாம் முளைச்சி வால் மறைஞ்சு அது தவளையாக மாறும். இந்த இனத்தில் என்ன நடக்குதுன்னா, இதுங்க இந்த டேட்போல்ன்ற தலைபிரட்டை நிலையை அப்படியே ஸ்கிப் பண்ணுது. அதை அப்படியே தவிர்த்துட்டு வேற ஒரு முக்கியமான விஷயத்தை பண்ணுது. இந்த சுரினம் டோடோட இனச்சேர்க்கை முறையே ரொம்ப வித்தியாசமானது. பொதுவாக இந்த பெண் இனம் அதோட முதுகுல தான் அதோட முட்டையை சுமந்துக்கிட்டு இருக்கு. அந்த முட்டையை பாதுகாத்து அதுலேருந்து இளரிகளாக அது வெளியில் வர வரைக்கும், அந்த சின்ன தவளையாக வெளியில் வர வரைக்கும் அது தன்னோட முதுகுலேயே சுமந்துக்கிட்டு அலையுது. பொதுவாக பாலூட்டிகள் தன்னோட குட்டிகளை சுமந்துக்கிட்டு போகிறது அப்படின்றது இயல்பாகவே நடக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் பொதுவாக ஊர்வனவைகளில் இருவாழ்விகளில் இது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதில் இந்த தவளை ரொம்ப ஆச்சரியமான முறையில் அதை பண்ணுது. இது எப்படி இதை பண்ணுதுன்னா, முதல்ல இனச்சேர்க்கையில் ஆணும் பெண்ணும் ஈடுபடும் போது பெண் கீழே இருக்கும், ஆண் மேலே இருக்கும். இந்த தவளை என்ன பண்ணும்னா தண்ணியிலேயே அப்படியே தலைகீழாக இருக்கும். ஏன் அப்படி தலைகீழாக இருக்குன்னா, இந்த இனச்சேர்க்கை நடந்துகிட்டு இருக்கும்போது பெண் அதோட கருவுறாத முட்டைகளை ஒரு குறிப்பிட்ட அளவில் உள்ள முட்டைகளை வெளியேற்றும். அப்படி அதை வெளியேற்றும் போது அது சரியாக ஆணோட வயிற்றுல வந்து விழணும். அப்படி ஆணோட வயிற்றுல விழணும்னா ஆண் கீழே இருக்கணும், அப்போ தான் சரியாக அது வந்து விழும். அப்படி ஆணோட வயிற்று பகுதியில் அந்த முட்டையெல்லாம் வந்து ஸ்டோர் ஆனதுக்கப்புறமா அதே நேரத்தில் இந்த ஆண் தன்னோட ஸ்பெர்மை விந்தணுக்களை வெளியேற்றும். இது போயிட்டு அந்த முட்டைகளோட சேர்ந்து கருவுறும். எக்ஸ்டர்னலாக ஃபெர்டிலைசேஷன் நடக்கும், வெளிப்புற கருவுறுதல் நடக்கும். இப்போ அந்த ஆண் தன்னுடைய விரல்களை பயன்படுத்தி அந்த முட்டையை ஒவ்வொன்றா எடுத்து அந்த பெண்ணோட தோலில் முதுகு பக்கத்தில் நல்லா அழுத்தி அழுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றுத்தையாக பதிச்சிரும். இப்போ அந்த ஆண் விட்டுட்டு போயிடும். இதுலேருந்து 24 மணி நேரம் கழித்து அந்த பெண்ணோட முதுகு புறத்தில் தோல் நல்லா வளர்ந்து ஒவ்வொரு முட்டையும் அப்படியே சூழ்ந்து குட்டி குட்டியான ஒரு அறையை உருவாக்கி ஒவ்வொரு முட்டையும் பாதுகாக்கும். அதுக்குள்ளே தண்ணியும் இருக்கும். இப்போ அதுக்குள்ளே தான் அந்த இளரிகள் எல்லாம் வளர்ந்தாகணும். இப்போ சாதாரணமாக நீர்நிலையில் இடப்பட்ட முட்டையிலேருந்து இளரிகள் வெளியில் வருது, தலைப்புரட்டை வெளியில் வருதுன்னா அதுவே அதுங்களுக்கு தேவையான உணவை பிடிச்சி சாப்பிட்டுக்கும். ஆனால் இங்கே தாயோட அந்த தோலுக்குள்ளே அடைப்பட்டு கிடக்கு ஒவ்வொரு இளரிகளும். அப்போ இதுங்களுக்கு தேவையான உணவு அதுங்க வளர்கிற வரைக்கும் எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தோம்னா, மற்ற முட்டைகள் மாதிரியே முட்டை நிலையில் இருக்கும்போது அதுங்களுக்கு அந்த யோக் இருக்கு இல்லையா, மஞ்சள் கரு இருக்கு இல்லையா, அதுலேருந்தே அதுங்களுக்கு தேவையான இது கிடைச்சிரும், சத்துக்கள் கிடைச்சிரும். அதுலேருந்து அது வளர்ந்ததுக்கப்புறம் இளரிகளாக முட்டையிலேருந்து பொரிச்சு வெளியில் வந்ததுக்கப்புறம் அதுங்க தாயோட முதுகு சுற்றி அந்த தோல் வளர்ந்துருக்குல்ல, அந்த தோலோட போயிட்டு தன்னை பொருத்திக்கும். அந்த தோல் பகுதி இப்போ புதுசாக வளர்ந்துருக்கு இல்லையா, அந்த தோல் பகுதி முழுக்க பிளட் வெசல்ஸ் நிறைய நிறைஞ்சிருக்கும். அந்த பிளட் வெசல்ஸில் இதுங்க பொருத்திக்கிறதுனால அதுலேருந்து டேரெக்டாக அதுங்களுக்கு தேவையான நியூட்ரியன்ஸும் சத்துக்களும் ஆக்சிஜனும் தொடர்ச்சியாக கிடச்சிக்கிட்டு இருக்கும். எப்படி வயிற்றுக்குள்ளே ஒரு குழந்தை பாலூட்டிக்கு இருக்கும்போது பிளசண்டான்னு சொல்லப்படுற அந்த தொப்புள் கொடி மூலமாக தொடர்ச்சியாக அதுங்களுக்கான நியூட்ரியன்ஸ் கிடைக்குதோ அதே மாதிரியே ஒரு தவளையும் இதை பண்ணுது. இதுலேருந்து ஒரு 4லேருந்து 5 மாதங்கள் வரைக்கும் குட்டிகள் அது உள்ளேயே வளர்ந்ததுக்கப்புறம் நல்லா வளர்ச்சி அடைந்து அந்த கால்கள்லாம் நல்லா வளர்ச்சி அடைந்ததுக்கப்புறம் தவளையாக மாறி அந்த தாயோட முதுகு பக்கத்தில் உள்ள அந்த தோலை கிழிச்சிக்கிட்டு அப்படியே வெளியில் வந்து அதுங்க சுதந்திரமாக போயிடும். இந்த முறையில் அதுங்க அந்த இளரிகளோட தலைபிரட்டை வாழ்க்கையை அதுங்க அப்படியே தவிர்த்துருதுன்றதுனால அந்த தலைபிரட்டைகள் எல்லாமே மற்ற விலங்குகளால் வேட்டையாடிகளால் பிடித்து சாப்பிடப்படுறது தவிர்க்கப்படுது.